ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் கம் கணபதியே நமக. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். திருச்செங்கோட்டில் குடிகொண்டருளும் எமது ஈசன் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். எனக்கு இப்பிறப்பை தந்தருளிய தாய் தந்தையரை வணங்குகிறேன். மேலும் எனக்கு இதுவரை குருவாய் அமைந்து தற்பொழுது குருவாக இருக்கும், இனிமேலும் குருவாக வாய்க்கப் போகும் அனைத்து குருமார்களின் பாதம் தொட்டு பணிந்து வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு ராகு கேதுவின் நட்சத்திர சாரங்கள். போன கருத்தரங்கத்தில் ராகு கேது பற்றி பேசினேன். அதில் ஒரு சில விடுபட்ட கருத்துக்களை மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் பேசிட்டு எனது உரையை நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். இப்போ ராகு கேது பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ராகு கேதுவை சரியாக கணிச்சிட்டோம்னா நம்ம தான் மிகச்சிறந்த ஜோதிடர். ஏன்னா ராகு கேதுவோட நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களாங்கய்யா? ராகுவோட நட்சத்திரம் யார் யார்? திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இவங்க எந்த வீட்டில் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். மூணு ஏழு பதினொன்று, அதாவது மிதுனம், துலாம், கும்பம். இது என்ன ராசிங்கய்யா? காற்று ராசி. ஆண் காற்று ராசியில் ராகுவின் நட்சத்திரங்கள் இருக்கு. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் கேதுவின் நட்சத்திரங்கள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண் நெருப்பு ராசி ஆகிய மேசம், சிம்மம், தனுசு இதுல இருக்கு. என்னென்ன? அஸ்வினி, மகம், மூலம். இப்போ இந்த மூணு நட்சத்திரங்கள் இங்கேயே அமைஞ்சிருக்கு, வேற இடத்துல அமையல. ஏன்னா இது ஒன்று அஞ்சு ஒன்பது, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பது தர்ம திரிகோணம். இந்த மூணு ஏழு பதினொன்று காம திரிகோணம். அப்ப காம திரிகோணமான ராகுவின் நட்சத்திரங்கள், ராகுவின் கிரகங்கள் அதில் அமர்ந்தால் மிக மிக ஒரு ராகுவுடைய காரகத்துவத்தை நமக்கு கொடுக்கும். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்காருங்கிறத பொறுத்து. இப்போ உங்க ஜாதகத்துல மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இதுல ராகு இருந்துச்சுன்னா, ராகு கேது இருந்துச்சுன்னா நல்ல பலன்களையே தருகிறார்கள். அது மட்டும் இல்லாம நம்ம ஜாதகத்துல லக்னத்திலிருந்து மூன்று ஆறு பத்து பதினொன்று ஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் பெரும்பாலும் நன்மையே தருகிறார்கள். இதுவே ராகு கேதுக்கள் லக்னம் இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு பனிரெண்டு இந்த ஸ்தானங்களில் இருந்தால் கெடுபலன்களை தர்றாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவாக சொல்ற கருத்து. ஆனாலும் ஆனாலும் கூட மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருக்கும் பொழுது பெரிய தீய பலன்களை அவர்கள் தருவதில்லை என்பது இதன் சூட்சமம். நீங்க பார்த்து உங்களுக்கு வந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேயும் குறிப்பா இந்த கடகத்திலையும் மகரத்திலையும் ராகு கேதுக்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கடகமும் மகரம் ஏழுக்கு ஏழு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆழி ராசி, கடல், அதாவது ஜலராசி. அங்கே ராகு கேது இருக்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா தேடி கண்டறிய முடியாத விஷயங்களையும் மறைந்து கிடக்கும் பொக்கிஷங்களை எல்லாம் கண்டறியக்கூடிய பேரறிவு அவர்களுக்கு வாய்க்கும். எங்க இருந்தா கடகத்திலையும் மகரத்திலையும் ராகு கேதுக்கள் அமரும் பொழுது. அப்ப ராகு கேதுக்கள் வந்து மூணு ஏழு பதினொன்றாம் பார்வை நமக்கு தெரியும். இப்ப இந்த அஸ்வினி மூலம் மூலம் பத்தி ஒரு சின்ன வார்த்தை சொல்றேன். அஸ்வினி நட்சத்திரம் ஏன் லக்னத்தின் முதல் பாவமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் லக்னமான மேஷத்தில் முதல் நட்சத்திரமாக அஸ்வினி ஏன் வருகிறது? யாராவது சொல்ல முடியுங்களா? கேதுவின் நட்சத்திரம், வெரி குட். தலைப்பாகத்தை குறிக்கிறது. மூளை, நமது மூளை அதுதான். கேதுங்கிறது யாருங்கய்யா? விநாயகர் பெருமான். கேது பாதிச்சா யாரை கும்பிட சொல்றோம்? பெரும் பிள்ளையாரை கும்பிடுங்கன்னு சொல்றோம். ஒரு அருகம்புல் வச்சு கும்பிட்டாலும் ஏத்துக்குவாரு. ஒரு சின்ன இலையை வச்சு கும்பிட்டாலும் ஏத்துக்கக்கூடிய ஒரே தெய்வம் பிள்ளையார். எந்த உருவத்திலும் அவரை பிடிச்சிடலாம். சாணியில பிடிச்சி வச்சா வருவாரு, மஞ்சள்ல பிடிச்சி வச்சாலும் வருவாரு, வெறும் மன மண்ணை பிடிச்சி வச்சா கூட அதுல வர்றது யாரு? பிள்ளையார். இப்ப அந்த அருமையான பிள்ளையார் எந்த நட்சத்திரம்? அஸ்வினி. மூலம், அதான் மெயின் மூளையே என்னன்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி தான். அஸ்வினியோடைய சின்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா குதிரை. குதிரைங்கிறத பத்தி நான் பின்னாடி சொல்றேன். அடுத்து மகம். மகம் எங்க இருக்கு? சிம்மத்துல இருக்கு. அப்ப மகம் சிம்மத்துல இருக்கு. மகத்தினுடைய சிம்பல் என்னன்னு கேட்டீங்கன்னா கிரீடம் மற்றும் சிம்மாசனம். மகம்ங்கிறது எந்த இடத்தை இடத்தை குறிக்க தெரியுங்களா? அது தலைனா இது எங்க வருது? ஐந்தாம் பாவம். நம்ம உடம்புல ஐந்தாம் இடம் எதை குறிக்குதுன்னா நமது வயிறு. அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் செரிமானம் ஆகக்கூடிய விஷயத்தை குறிக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதுல பாதிக்க கேது பாதிச்சிருந்ததுன்னா நிச்சயமா அவங்களுக்கு செரிமான கோளாறுகள்ங்கிறது நிச்சயமா இருக்கும். நீங்க ஜாதகத்துல ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். செரிமானத்துக்கு உதவக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா மகம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மூலம். மூல நட்சத்திரம் எங்க இருக்கு? ஒன்பதாம் பாவம் தனுசுல இருக்கு. இப்ப மூல நட்சத்திரம் ஏன் மூலம் சொல்றோம்? மூலாதார சக்கரம் இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதான் மூலம். அப்ப அதனுடைய சிம்பல் என்னன்னு கேட்டீங்கன்னா சிங்கத்தின் வால். அனுமார் பிறந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம், சிங்கத்தின் வால். இப்ப நீங்க பாத்துக்கோங்க, இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணு நட்சத்திரங்கள் ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்கு. அஸ்வினியோடையது என்ன சிம்பல்? குதிரை. மகத்துடையது சிம்மம் மற்றும் சாரி கிரீடம் மற்றும் சிம்மாசனம். அடுத்து இந்த மூலத்துடையது சிங்கத்தின் வால். இது எல்லாமே எதாவது தொடர்பு கொண்டிருக்குன்னு பாருங்க. ராஜாங்கம், அரசாங்கம், ராஜ விஷயங்கள் இதெல்லாம் எங்க இருக்குன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை தான் சூட்சம் ஒளிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுவோட நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை யாருடைய நட்சத்திரம்? சிவபெருமானுடைய நட்சத்திரம்.
சொல்றோம் இல்லைங்களா? ஆருத்ரா கபாலீஸ்வரர் திருவாதிரை திருநடனம் புரிந்தார். அப்ப திருவாதிரை. அடுத்து சுவாதின்னு சொல்ற லட்சுமி நரசிம்மர், நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம், அது துலாம்ல இருக்கு. அடுத்து சதய நட்சத்திரம், எதையும் சாதிக்கும் ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அப்ப சதயத்துல பிறந்த எல்லாத்தையும் வெற்றி பெறவங்களா இருக்காங்க. இப்ப இதனுடைய சிம்பலும் பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று கனெக்டடா தான் இருக்கும். இப்ப ஏன் இந்த மூன்று ராசிகள் காற்று ராசிகளும் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சிம்ம ஐ மீன் மேஷ சிம்ம தனுசுங்கிற நெருப்பு ராசியிலும் அமைந்தது என்ற தத்துவத்தை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது காம திரிகோணமான ஆண் காற்று ராசிகளில் ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்றும் அமைந்துள்ளது. அப்ப இது காம திரிகோணம். அப்ப ஆசை, மோகம், கோபம், நம்முடைய அகங்காரம், ஆணவம், செருக்கு இது போன்ற அத்தனை அத்தனை மலங்களையும் குறிப்பது ராகு. இதனுடைய நட்சத்திரங்கள் இந்த மூன்று பாவங்களில் இருக்கு. ஆனா அதே அதனை அதனுடைய அடுத்த எண்டு ஒரு பாம்பினுடைய முதல் தலைப்பகுதி வாயகன்ற பகுதி தான் ராகு, அதனுடைய குறுகிய பகுதி அதனுடைய எண்டு தான் வந்து கேது. அப்ப ஒரு பாம்பினுடைய இரண்டு பகுதிகள் தான் ராகு கேதுக்கள். நம்ம ரெண்டு பாம்புன்னு சொல்றோம், தவறு. ஒரு பாம்பின் தலைப்பகுதி ராகு, வால் பகுதி குறுகியதாக இருக்கும் கேது. அப்ப அதனாலதான் ஒண்ணுக்கு ஒண்ணு ஏழாம் இடத்துல இருக்க நூத்தி எண்பது டிகிரியில உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். அப்ப மூணு ஏழு பதினொன்னுல ராகுடைய நட்சத்திரங்கள் இருந்து காற்று மாதிரி மனசை அலபாய வைக்கிறது ராகு. ஆனா அந்த காமத்தை எரிக்கக்கூடிய ஞான நெருப்பு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கேது. அது எங்க இருக்கு? அதனுடைய ஜஸ்ட் எதிர்ப்புறம், ஆப்போசிட் கேரக்டர்ஸ் எங்க இருக்கு? மேச சிம்மம் தனுசு எனக்கூடிய தர்ம திரிகோணத்துல வச்சாங்க. அப்ப இந்த காற்றினால் அலைபாயக்கூடிய ராகுவினுடைய அந்த ஆசை, மலம், காமம் போன்றவற்றை எரிக்கக்கூடிய ஞான நெருப்பாகிய கேதுவின் நட்சத்திரம் இந்த நெருப்பு ராசிகளாகிய ஆண் நெருப்பு ராசிகளாகிய மேசம் சிம்மம் தனுசுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவே அதனுடைய சூட்சுமம். இதுக்கடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேங்க ஐயா, நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. ஐயா, நம்ம எல்லாரையுமே ஸ்தம்பிக்க வச்ச சம்பவம் பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? இந்தியாவை ஏன் உலகத்தையே உலுக்கிய சம்பவம். என்ன சம்பவங்க ஐயா? கல்கத்தாவில் கல்கத்தாவில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட், ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் என்ன சம் என்ன ஒரு கொடுமைக்கு ஆளானாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயத்தை நான் பேச வேணாம்னு நினைச்சேன், ஆனால் ஏதோ என்னை பேச வைக்கிது, ஏன்னு தெரியல. அப்ப அந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்தேறியது இந்த பாரத பூமியில தான். அப்ப அந்த அன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரம்? நிலவரம் ரொம்ப கலவரமாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிரகசாரங்கள் அன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு. இதுல இன்னும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களை எல்லாம் அனைவரும் கவனமா கேட்டுக்குங்க. யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் ராகு பகவானாகப்பட்டவர் ஆறு எட்டு இடங்களில் சம்பந்தம் பெற்று ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்துள்ளாரோ அந்த ஜாதகரெல்லாம் அந்த ஜாதகிகள் எல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெளியில் செல்லும் பொழுது நேரத்தோடு திரும்புங்கள். மிக மிக கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு, இந்த கனெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டோட தொடர்பு கொண்டால், குறிப்பாக ஆறு எட்டோடு நிச்சயமா அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும், அவமானம் வரும், ஆப்போசிட் ஜெண்டரால பிரச்சனைகள் வரும். சந்திக்கிறார்கள். பல ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன், பல வகையான கொடூரமான சம்பவங்களுக்கு ஆளாகிறார்கள். இப்ப அந்த அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் பாத்தீங்களான்னு தெரியல, பார்த்திருப்பீங்க. ராகு பகவான் எங்க இருக்காரு? பனிரெண்டாம் இடமான காலபுருஷத்தின் பனிரெண்டாம் இடமான மீனத்துல ராகு இருக்காரு. செவ்வாயும் குரு எங்க இருக்காங்க ஐயா? சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்துல இருக்காங்க. சனி எங்க போயிட்டு இருக்காரு? கும்பத்துல இருக்காரு. ஆனா சந்திரன் அன்னைக்கு எங்க இருக்காருன்னா அப்பதான் விருச்சிகத்துக்குள்ள வராரு. அன்னைக்கு விடிய காலையில விடிய காலையில சம்பவம் நடந்ததா சொல்றாங்க. அப்ப விருச்சிகத்துக்குள்ள வராங்க, விசாக நட்சத்திரத்துல வராரு சந்திர பகவான். ஆனால் செவ்வாயும் குருவும் சுக்கிரன் வீட்டில் இருக்காங்க, ராகு வந்து பனிரெண்டாம் இடத்தில் இருக்காங்க, சனி பகவான் இருபத்தி மூணு டிகிரியில் இருக்காங்க. அப்ப சனி பகவானும் இன்னொன்னு இங்க சுக்கிரனும் புதனும் சூரியனுடைய வீட்டில் இருக்காங்க. இப்ப இது என்ன சொல்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா சந்திரனுக்கும் அது ஆறாம் இடமா வருது, ஐந்தாம் இடம் வருகிறது. ஆனால் இந்த செவ்வாய் குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கு. அப்ப அது மருத்துவமனை, மருத்துவ கல்லூரியில் நடந்த விஷயம் நம்ம சொல்றோம். சுக்கிரன் புதன் நமக்கு தெரியும், அது சூரியன் வீட்டில் இருக்கு, அதுவும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட இடம். ஆனா ராகு சம்பந்தப்படுது, ராகுவின் சம்பந்தம் இங்க ஏற்குது. சுக்கிரனுக்கு எட்டாம் இடத்தில் ராகு இருக்கு கோச்சாரத்துல, புதன் அங்கு இணங்கி இருக்குது. அப்ப புதன் வந்து நம்ம நினைக்கிறோம் ஆன்மீ அறிவியல் கிரகம் அப்படின்னு சொல்லலாம், அறிவு கிரகம், கல்வி கிரகம்னு சொல்றோம். ஆனா புதன் காம கிரகம்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப அந்த இரண்டு கிரகங்களும் அங்க சேர்ந்து உட்காந்துருக்கு, அதுக்கு எட்டுல ராகு இருக்கு. அப்ப அந்த சம்பவம் அங்க அரங்கேறிடுச்சு. வெட்கக்கேடான விஷயம் இது, மிக மிக வெட்கக்கேடான தலைகுனியக்கூடிய ஒரு ஒரு ஆண்மகனும் தலைகுனியக்கூடிய ஒரு சம்பவம். இப்ப இதுல ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். பெண்களை வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம், நீட்டா ட்ரெஸ் பண்ணுங்க, தலை குனிஞ்சு நடங்க, பார்த்து டைமுக்கு வாங்க, சேஃபா இருங்கன்னு சொல்றோம். அதே நேரத்துல ஆண் மகனை பெற்றவளும் ஒரு தாய், அந்த ஆணோடு பிறந்தவரும் ஒரு சகோதரி, அந்த ஆணை திருமணம் செய்ய போறதும் ஒரு பெண். அதனால ஆண்கள் உடல் வலிமையாக படைக்கப்பட்டதன் காரணமே பெண்களை பாதுகாப்பதற்காகத்தான் என்பதை உணர்ந்து வேண்டும். ஒரு ஒரு தாயும் தனது மகனை வளர்க்கும் பொழுது அதனை சொல்லி சொல்லி வளருங்கள். உங்களுடைய உடல் வலிமை உங்களை இதுக்காக அல்ல, சம்பாத்தியத்துக்காகவோ உங்கள் வீரத்துக்காகவோ அல்ல, பெண்களை பாதுகாப்பதற்காக. உடலில் பெண்கள் மெலிந்தவர்கள், ஆனால் மனதில் மிகவும் உறுதியானவர்கள். அதை மறை மறவாதீர்கள். ஆனால் அத்தனை அந்த சம்பவம் நடந்ததை மிகவும் மனது வேதனைக்குரியதாக இருக்கிறது. அத்தனை பெண்களும் என்று அழுதிருப்பார்கள். எனவே தயவு செய்து தாய்மார்கள் அனைவரும், ஆண்மகனை பெற்ற தாய்மார்களுக்கு கவனமாக சொல்கிறேன், உங்கள் பையனை கண்டிப்பா பெண்ணுனா என்ன, அவளும் உன்ன மாதிரி ஒரு ஜீவன் தான், உடலால் மட்டும்தான் அவள் மெலிந்தவள் என்று கூறி அவளுக்குரிய மரியாதையை கொடுக்க சொல்லி, அவளையும் சக மனுஷியாக பார்க்க சொல்லி பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். ஏனென்றால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தையே மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிள்ளைன்னு தான் சொன்னாங்க, தந்தை வளர்ப்பிள்ளைன்னு சொல்லலை. அதனால தாய்மார்களை கவனிச்சுக்கங்க. அது மட்டும் இல்லைங்க ஐயா, ஒரே ஒரு விஷயம், தலைவாரி பூச்சூட்டி என்னை பாடசாலைக்கு அனுப்பினால் அன்னை அப்படின்னு ஒரு பொண்ணு சந்தோஷமா ஸ்கூலுக்கு போகுது, நிம்மதியா இருக்க முடியுதா? இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் நடக்கிற அக்கமும் அதுவும் இதான். ஏன்னா குரு குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கு, குழந்தைகள், பள்ளிக்கூடங்கள், அதில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு அரங்கேறிட்டு இருக்கு, இன்னைக்கு வெளி உலகத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்ப இது எல்லாத்துக்கும் சேர்ந்து இந்த ஒரு பாயிண்ட் இந்த மேடையை நான் பயன்படுத்தி கேட்டுக்கிறேன். பெண்கள் எல்லாம் கவனிச்சுங்க, ஆண்களும் கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஒரே ஒரு விஷயம், செவ்வாய் ராகு சம்பந்தம் பெற்றால், செவ்வாய் கேது சம்பந்தம் பெற்றால் விபத்து நிச்சயமா நடக்குது. செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டாக்குமெண்ட் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. சகோதர சகோதரியுடன் பிரச்சனை வருது. செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை நடக்குது. கூர்மையான ஆயுதங்களால நிச்சயமா விபத்து ஏற்படுது. அல்லது கேஸு, கரண்ட்டு, ஹீட்டர் இது போன்ற விஷயங்களால பாதிப்பு வருது. நிச்சயமா இது கோச்சாரத்தில் வரும் பொழுது, அந்த தசாபுக்தி நடக்கும் பொழுது பல வீடுகளில் இந்த சம்பவங்கள் நடக்குது. கவனமாக இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற பல கருத்துக்கள் சொல்ல ஆவலாக உள்ளேன். ஒரே ஒரு டிப்ஸுங்க ஐயா, இப்போ தங்க விலை எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஏறிட்டு போகுது. இப்போ இடையில கொஞ்சம் குறைஞ்சிச்சு, திரும்ப ஏறுது. அப்போ பெண் குழந்தைங்க பெற்றவங்க தங்கம் வாங்கணும் இல்லைங்களா? தங்கமான டிப்ஸ். ஒரே ஒரு நிமிஷம், அந்த ஐயா பக்கத்தில் நிற்கிறாரு, சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். ஐயா, உத்தர நட்சத்திரம் எல்லாரும் ரோகிணி நட்சத்திரத்தில் தங்கம் வாங்குவீங்க. ஆனால் உத்தர நட்சத்திரம் தெரிஞ்சுக்கோங்க. உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு பொட்டு தங்கமாவது வாங்குங்க, நிச்சயமா தங்கம் பெருகும். அதே போல வியாழக்கிழமையில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தன்று நீங்க ஒரு துணி எடுங்க, ஒரு சின்ன கர்ச்சீஃபாவது வாங்குங்க, துணிமணிக்கு குறைவே இருக்காது. ரோகிணி நட்சத்திரத்துல நீங்க அரிசி வாங்குங்க, மளிகை பொருட்கள் வாங்குங்க, உங்க வீட்டுல பஞ்சமே வராது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை உழைப்புங்க ஐயா, உழைச்சிக்கிட்டு வாங்குங்க. மிக்க நன்றி, வணக்கம். சாரிங்கண்ணா.
ரொம்ப நன்றிம்மா. கோபியை சேர்ந்த பூனா அம்மா அவர்கள் சில டிப்ஸை கொடுத்துட்டு அடுத்த மீட்டிங் அடுத்த மீட்டிங்கில் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
அம்மா அவர்கள் செவ்வாய் ராகுவை பற்றி பேசினார். இந்த செவ்வாய் ராகுவை கோச்சார சனி பகவான் பார்க்காம விபத்து நடக்காது, இதுதான் கண்டிப்பாக. அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.